எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் maavilai channel மூலியமா எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வாங்க இன்னைக்கு கமகமன்னு hotel sambar எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நாலஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி ஷார்ட்டா நறுக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூணு தக்காளி இந்த மாதிரி நல்லா நறுக்கி எடுத்துக்கலாம். ஹோட்டல்ல ரொம்ப பெருசு பெருசா போடுவாங்க. சரி ஓகே, வீட்லயே பண்றோன்றதுனால நாங்க ஓரளவு மீடியமா போட்டிருக்கோம், வேற ஒண்ணும் இல்லை. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பக்காவா நறுக்கி எடுத்துக்கிட்டு ஒரு வாணலை அடுப்புல வச்சு அதுல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதுல வந்து கொஞ்சம் கடுகு, நாங்க வந்து உளுத்தம்பருப்பு எப்பயுமே மிக்ஸ் பண்ணியே வச்சிருப்போம், அதனால அதையே போட்டுட்டு கொஞ்சோண்டு சீரகம், நாலஞ்சு பல்லு பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வறுக்கும் போதே நல்லா மணமா இருக்கும், அது பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து பச்சை மிளகா ரெண்டு வெட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார்ல எல்லாமே என்ன பண்றாங்கன்னா கடலை மாவை தான் கரைச்சி சாம்பார் வைக்கிறாங்க. இதுலலாம் பருப்பு ஊற வச்சு அரைச்சிலாம் பண்றது இல்லை. நாங்களும் அதே மாதிரி வந்து கடலை பருப்பை வந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்திருக்கோம். அதை உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் கேட்டீங்கன்னா ஹோட்டல்ல கடலை மாவை தான் கரைச்சி பண்ணுவாங்க. நாங்க வந்து கடலை பருப்பை வந்து அரைச்சி கரைச்சி வச்சிருக்கோம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட வந்து நம்ம வெட் வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு நம்ம கலந்து வச்சிருக்கிற கடலை பருப்பு மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவை வந்து இது கூட ஊத்திடலாம். ஊத்துனதுக்கு அப்புறம் நல்லா எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வருதுன்றதை நீங்களே பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து இறக்கி வச்சுட்டு சாப்பாடுல, டிஃபன்ல எதுல வேணாலும் நீங்க வந்து தொட்டு சாப்பிடலாம். அருமையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.